காலத்திலும் பாட்டாளி மக்கள் கட்சியோடையும் பாரதிய ஜனதாவோடு எங்களால் இணைந்து செயல்பட முடியாது அவங்க சொன்ன முதல் வார்த்தையை போனவனே தலையடிச்சு இந்த சாராய கடையெல்லாம் கொஞ்சம் மூட சொல்லி சாராய கடையெல்லாம் மூட சொல்லி மக்கள் நல நாங்கள் இருந்த காலத்தில் சசி பெருமாள் அவர்கள் முன்னெடுத்த போராட்டம் நாங்கள் மக்கள் நல கூட்டணி தலைவர்கள் அனைவரும் சசி பெருமாள் அதற்காக தனது உயிரை மாய்த்து கொண்டார் லட்சக்கணக்கான மகளிரையும் ஒருங்கிணைக்க திட்டமிட்டிருக்கிறோம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த மகளிர் மட்டுமில்லை ஜனநாயக சக்திகளாக ஆகின்ற அனைவரும் கட்சி சார்பற்ற ஜனநாயக சக்திகள் அனைவரும் இந்த அறப்போராட்டத்தில் பங்கேற்க வேண்டும் தமிழ்நாட்டில் மதுவை ஒழிக்க வேண்டாம் என்பது எந்த பொருளும் இல்லை மதுவையை ஒழிப்போம் என்றுதான் எல்லா கட்சிகளும் எல்லா கட்சி தலைவர்களும் கொண்டு வர எல்லோரும் ஒருமித்து ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிற போது மதுக்கடைகளை மூடுவதில் என்ன திமுகவுக்கும் மதுரை ஒழிக்க வேண்டும் என்பதுதான் கருத்து திமுகவுக்கும் மது வளத்தில் உடன்பாடு உண்டு இடதுசாரிகளுக்கும் அதிலே நிலைப்பாடுதான் விடுதலை சிறுத்தைகளும் அதைத்தான் அரசு மதுபான கடைகளை படுஜோராக தேவை தேவையில்லை இது நல்ல கேள்வி அவருக்கும் மது உடன்பாடு விடுதலை சிறுத்தைகள் தேர்தலை தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் ஆகும் இந்த நேரம் நாங்கள் அதை கருப்பொருளாக வைத்துக் கொண்டு எந்த பிரிவு எடுக்கவில்லை இதில் எந்த இல்லை சைலண்ட் டிசாஸ்டர் இருக்கணும் அதுவும் ஒழிக்கறிஞ்சா என் கை கைகூடக்கூடாது அதிமுகவுடைய ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக நாங்கள் திமுக கூட்டணியில் இருக்கும்போதே அதிமுக சதிகளை நடராஜன் அவர்களும் பிரத நெடுமாறன் அவர்களும் பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்களும் அந்த கூட்டணியில் உள்ள தலைவர்களும் நான் கை போட்டார் நான் எல்லா கட்சியும் பார்த்தேன் யாரும் வரல உண்ணாவதம் இருக்கும் அங்கேருந்து பாமகவு கூட கடைசிட்டு போய் உட்காந்து நாங்கள் தெரிஞ்சு பார்த்தோம் ஒரு கட்சி போட்டு உட்கார நம்ம முன்னாவது தாக்குமுறைகளாக இருக்கும் யாருமே ஒத்துழைக்கல எல்லாம் பொங்கல் முன்னாடி இருந்தாங்க மது வந்து உண்மையிலேயே அதிமுக கடையில் கூட வரட்டும் மேடையில் பேசுவோம் எங்களுக்கு ஒன்றும் பண்ண கிடையாது பாமகவும் பாஜகவும் நாங்கள் வேண்டாம்னு சொல்கிறதுக்காக தான் அடிப்படையிலே அவங்க வந்து ரொம்ப ஃபண்டமெண்டலிஸ்ட் அவங்க அவங்களுக்கு வந்து எந்த சூழலிலும் சாதியமும் மதத்தையும் உடம்பு அவங்க எல்லாத்துலேயும் சாதியும் மதத்தையும் அரசியல் ஆராய்ச்சி பயன்படுத்துகிறாங்க Aapakwa, la, your dream vacation to Sri Lanka starts from rupees 24,999 only. <laughs> <hazoo> milky mist, only சாதி போராளி நினைவுனால் விடுதலை சிறுத்தைகள் சார்பில் வீரவணக்கம் செலுத்தினோம் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் பாலாஜியின் தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் மரமகுடியில் வீரவணக்கம் செலுத்த உள்ளன அவருடைய நினைவை போற்றும் வகையில் அவருக்கு மணிமண்டபம் அமைக்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுத்தோம் சட்டமன்றத்தில் வலியுறுத்தினோம் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அதற்கான ஒப்புதலை சட்டமன்றத்திலேயே வழங்கினார் அரசாணை பிறப்பித்து இப்போது மணிமண்டபம் கட்டப்பெற்று வருகிறது இந்த நாளில் தமிழக அரசுக்கு குறிப்பாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மீண்டும் வருகிற அக்டோபர் இரண்டாம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாறாடு ஒன்றை நடத்துகிறோம் மதுவை போதைப் பொருள்களை முற்றாக ஒழிக்க வேண்டும் என்பது காலங்காலமாக ஒழித்து வருகிற போர்க்குரலாம் காந்தியடிகள் அதற்காக பல அறவழி போராட்டங்களை நடத்தியிருக்கிறார் அவருடைய மாணவராக தந்தை பெரியார் தன்னுடைய சொந்த தோட்டத்தில் இருந்த தென்னை மரங்களை வெட்டி எறிந்தார் அவருடைய சகோதரிகள் அவருடைய திரையார் மதுவழிப்பு போராட்டத்தை தலைமை தாங்கி நடத்தியிருக்கிறார்கள் எல்லாம் தமிழகத்தில் ஏற்கனவே நடந்திருக்கிற வரலாறு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் மும்பையில் அன்றைய பாம்பே சட்டமன்றத்தில் மதுவிலக்கு எவ்வளவு முக்கியமானது என்பதை வலியுறுத்தி பேசிய வரலாறு பதிவாகியிருக்கிறது பௌத்தத்தை தழுவிய போது பௌத்தர்களாக உள்ள ஒவ்வொருவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய உறுதிமொழிகள் மதுவை தொடக்கூடாது என்பதும் ஒன்று எனவே நாங்கள் கொள்கை ஆசான்களாக ஏற்றுக்கொண்டிருக்கிற புரட்சியாளர் அம்பேத்கர் தந்தை பெரியார் போன்றவர்கள் முன்னெடுத்த போராட்டத்தை இன்றைக்கு வெகுமக்கள் போராட்டமாக நாங்கள் எடுக்கிறோம் தமிழகத்தில் இந்திய மனித உரிமை கட்சியின் தலைவர் காங்கிரஸ் கட்சியின் தமிழ்நாடு தலைவர் ஐயா இளைய பெருமாள் அவர்கள் இந்த மது ஒழிப்புக்கான களத்தில் பெரும்பங்கு ஆக்கியிருக்கிறார் மது விளக்கை ரத்து செய்த காலத்தில் சட்டமன்றத்திலே கடுமையாக எதிர்த்து பேசியிருக்கிறார் விமர்சனம் செய்திருக்கிறார் ஆகவே மது ஒழிப்பு போராட்டம் என்பது தொடர்ச்சியாக தமிழகத்தில் நடந்து வருகிற ஒன்று மக்கள் நல கூட்டணியில் நாங்கள் இருந்த காலத்தில் சசி பெருமாள் அவர்கள் முன்னெடுத்த போராட்டத்தில் நாங்கள் மக்கள் நல கூட்டணி தலைவர்கள் அனைவரும் பங்கேற்றோம் சசிபெருமாள் இதற்காக தன் உயிரை மாய்த்துக் கொண்டார் மது ஒழிப்பு போராளியாக தியாகம் செய்திருக்கிறார் அப்படிப்பட்ட அந்த போராளிகளின் வரிசையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த மது ஒழிப்பை போதைப் பொருள் ஒழிப்பை ி மகளிர் இதில் பெரும்பங்கு வகிக்க வேண்டும் மகளிர் தான் இந்த குரலை உயர்த்தி பிடிக்க வேண்டும் ஓங்கி உரத்து முழங்க வேண்டும் என்ற வகையில் இதை மகளிர் மாநாடாக நாங்கள் நடத்துகிறோம் லட்சக்கணக்கான மகளிரை ஒருங்கிணைக்க திட்டமிட்டிருக்கிறோம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த மகளிர் மட்டுமின்றி ஜனநாயக சக்திகளாக உள்ள அனைவரும் கட்சி சார்பற்ற ஜனநாயக சக்திகள் அனைவரும் இந்த அறப்போராட்டத்தில் பங்கேற்க வேண்டும் கட்சி வரம்புகளை கடந்து அனைத்து வரம்புகளையும் கடந்து அனைவரும் ஒரே குரலில் ஒருமித்த குரலில் இதற்கு ஒத்துழைக்க வேண்டும் இது எங்களுடைய அறைகூவல் கட்சி அரசியல் என்பது வேறு சமூகம் சார்ந்த மக்கள் நலன் சார்ந்த நிலைப்பாடுகள் என்பது வேறு இருபத்தி நாலு மணி நேரமும் கட்சி சார்ந்தே நாம் நிலைப்பாடுகள் எடுக்க முடியாது தேர்தல் நேரத்தில் தேர்தல் நிலைப்பாடு அவ்வளவுதான் மற்ற நேரங்களில் நாம் மக்கள் நலன் சார்ந்துதான் எல்லோரோடும் இணைந்து செயல்பட வேண்டிய தேவை இருக்கிறது தமிழ்நாட்டில் மதுவை ஒழிக்க வேண்டாம் என்று எந்த குரலும் இல்லை மதுவை ஒழிப்போம் என்றுதான் எல்லா கட்சிகளும் எல்லா கட்சி தலைவர்களும் சொல்லுகிறார்கள் எல்லோரும் ஒருமித்து ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிற போது மதுக்கடைகளை மூடுவதில் என்ன சிக்கல் திமுகவுக்கும் மதுவை ஒழிக்க வேண்டும் என்பதுதான் கருத்து அண்ணா மது மதுவிலக்கில் உடன்பாடு உண்டு இடதுசாரிகளுக்கும் அதே நிலைப்பாடுதான் விடுதலை சிறுத்தைகளும் அதைத்தான் பேசுகிறோம் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கட்சிகளுமே மது விலக்கில் உடன்பாடாக இருக்கிற போது அரசு மதுபான கடைகளை படுஜோராக நடத்த வேண்டிய தேவை என்ன எழுந்தது அதை ஏன் படிப்படியாக குறைக்கக்கூடாது அதை ஏன் முற்றாக நாம் ஒழிக்கக்கூடாது பிற மாநிலங்களுக்கு நாம் ஏன் முன்னோடியாக இருக்கக்கூடாது பிற மாநிலங்களிலெல்லாம் மதுதானம் வியாபாரம் செய்யப்படுகிறது என்ற காரணத்தை நாம் சொல்ல தேவையில்லை நாம் பிறருக்கு முன்னோடியாக இருக்கலாம் இன்றைக்கு பீகாரிலே மதுவிலக்கு நடைமுறையில் இருக்கிறது குஜராத்திலே மதுவிலக்கு விளக்கு நடைமுறையில் இருக்கிறது என்கிற போது ஏன் தமிழ்நாட்டிலே அதை நடைமுறைப்படுத்த முடியாது மாநில சுயாட்சிக்கு முதல் மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது என்று பெருமையோடு சொல்லுகிறோம் மொழி உரிமை போராட்டத்தில் தமிழ்நாடு முதல் மாநிலமாக இருக்கிறது என்று பெருமை எடுத்துகிறோம் வடவர் ஆதிக்கத்தை எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய மாநிலங்களில் முதன்மையாக இருப்பது தமிழ்நாடு என்று பெருமை சொல்கிறோம் இந்தி திணிப்பை நீட் எதிர்ப்பை எதிர்ப்பதிலே தமிழ்நாடு முதன்மையாக இருக்கிறது என்று சொல்லுகிறோம் இப்படி எல்லாவற்றிலும் பிற மாநிலங்களுக்கு முன்னோடியாக வழிகாட்டியாக இருக்கக்கூடிய மாநிலம் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவதிலும் பிற மாநிலங்களுக்கு முன்னோடியாக ஏன் இருக்கக்கூடாது என்ற கேள்வியை விடுத சிறுத்தைகள் கட்சி எழுப்புகிறது அந்த அடிப்படையில்தான் இந்த கோரிக்கையை நாம் முன்வைக்கிறோம் இந்த மாநாட்டை நடத்துவதற்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நடைபெறவிருக்கிற சட்டமன்ற தேர்தலுக்கும் முடிச்சு போட தேவையில்லை அது வேறு இது வேறு இதில் எல்லோரும் சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் அறைகூவல் விடுப்பது ஒரு தூய தான் இதில் எந்த விதமான உள்நோக்கமும் கிடையாது எல்லோரும் எல்லாவற்றையும் அரசியலோடு இணைத்து பார்ப்பது தேர்தலோடு இணைத்து பார்ப்பது கூட்டணி கணக்குகளோடு இணைத்து பார்ப்பது என்று இதை அணுகுகிறார்கள் விடுதலை சிறுத்தைகள் தேர்தலை தேர்தல் நேரத்தில் நாங்கள் வைத்துக் கொண்டு எந்த முடிவையும் எடுக்கவில்லை எந்த உள்நோக்கமும் இல்லை இந்த குரலுக்கு எல்லோரும் ஆதரவு நல்க வேண்டும் ஆட்சியில் இருக்கிற திமுக இதை கனிவோடு பரிசீலிக்க வேண்டும் ஆழமாக பரிசீலிக்க வேண்டும் தீவிரமாக பரிசீலிக்க வேண்டும் ரெண்டாயிரத்தி பதினாறிலே திராவிட முன்னேற்றக் கழகம் வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் படிப்படியாக மது நடைமுறைப்படுத்துவோம் என்கிற வாக்குறுதியை தந்திருக்கிறது அதை நினைவூட்டுகிறோம் ஆகவே அப்படி ஒரு முடிவை எடுத்தால் திமுக இன்னும் பல பத்தாண்டுகள் தமிழ்நாட்டின் மக்களின் நன்மதிப்பை பெற்று செல்வாக்கை பெற்ற ஒரு இயக்கமாக இருக்கும் அதற்கான ஒரு வாய்ப்பாகவும் இது இருக்கும் எனவே மது நடைமுறைப்படுத்துவதற்கு திராவிட முன்னேற்றக் கழகம் முன்வர வேண்டும் என்ற வேண்டுகோளை விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்வைக்கிறது உங்களோட கருத்துக்கு பதில் சொல்லும் போது அமுல்படுத்த முடியாது கடைக்கில எடுத்துக்கலாம் அதனால வந்து முழுமையா நடைமுறைப்படுத்துவது மது கடைகளை நடைமுறைப்படுத்துவது எந்த விதத்துல நியாயம் இல்லை என்னென்ன பிரச்சனைகள் நம்ம எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணலாம் பிரச்சனை கிடையாது ஆனால் நூறு விழுக்காடு நாற்பத்தி ஐயாயிரம் கோடி வருமானம் வந்துச்சு அடுத்து ஐம்பதாயிரம் கோடி வருமானம் வரும் இன்னும் நாங்கள் வந்து ரொம்ப லக்ஸுரியான பார் எல்லாம் திறக்க போகிறோம் இன்னும் நல்ல ஸ்டாண்டர்டான மதுவை வழங்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி போகிறது வந்து எந்த வகையில் ஏற்படையா நாளுக்கு மேலே அதில் வந்து ஒரு குறைப்பும் அதை குறைச்சிக்கிட்டே வரணும் இந்த வருமானத்தை குறைச்சாதான கடைகளை குறைச்சாதான வருமானம் குறை வருமான குறைகள் வந்து அது இந்த வருமானத்தை தான் அரசு நடத்துகிறோம் ஆட்சி நடத்துகிறோம் சொன்னால் அதை வந்து எந்த வயதிலையும் நியாயப்படுத்த முடியாது அதாவது அதை நியாயப்படுத்துகிற இந்த அர்த்தமும் இல்லை இந்த இந்த வருமானத்தை வைத்து ஆட்சி நிர்வாகம் நடப்பு கேட்க முடியாது தொடர்ந்து நீங்க மதுவுக்கு எதிர்ப்பு குரல் தெரிவிச்சுட்டு தான் வரீங்க தமிழக அரசுக்கிட்ட வந்து உங்களுக்கு திருப்திகரணும் பதில் வரைக்கும் வந்திருக்கா உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்க திருப்தி அடைஞ்சிருக்கீங்கன்னா மூணு வருஷம் ஊதிச்சு இருக்கு உடனே ஒரு செகண்ட்ல அல்லது ஒரு நிமிஷத்துல எடுக்கிற இல்லை இது ஒரு பெரிய முடிவு பெரிய விஷயம் பெரிய முடிவு அதனால் வந்து நாங்கள் சொன்ன உடனே அவங்க வந்து திருப்திகரமாக ஒரு பதிவு சொல்லுவாங்க அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்கல ஆனால் இது சம்பந்தமாக அவங்க ஒரு பாசிட்டிவான நிலைப்பாட்டுக்கு வரணுங்கிறது தான் அவங்களுக்கும் நிச்சயமாக மது மது விளக்க நடைமுறைப்படுத்தணுங்கிறதுல உடன்பாடு இருக்குது அது உடன்பாடு தான் தேர்தல் அறிக்கையில் பதிவு செஞ்சுருக்காங்க இன்றைக்கி அது லெட்டர் லெட்டர் அண்ட் ஸ்பிரீட்டில் இருக்குது அவங்களுடைய அறிக்கையிலே இருக்குது அப்போ அவங்களுக்கு முரணான கருத்தை நான் சொல்லலை உடன்பாடான கருத்தை தான் சொல்லணும் பதில் உடனே வரணுங்கிறது அவசியம் இல்லை நாங்க கேள்வி கேட்டால் அவங்க பதில் சொல்லலை இது மக்களுடைய கோரிக்கை மக்களுக்கு அவங்க வந்து உரிய ரெஸ்பான்ஸ் பண்ணணும் மிக முக்கியமான கோரிக்கை பார்க்கப்படுற இந்த விஷயம் இன்னும் இரண்டு ஆண்டுகள் நிறைவேற்றப்படாமல் போய்விட்டால் தமிழக மக்களுக்கு உங்களோட நம்ம வந்து யூகமான ஒரு கேள்வி வந்து இப்படி செய்தால் இப்படி செய்யாவிட்டால் அப்படின்னு போக வேண்டாம் ஒரு பாசிட்டிவாக பார்ப்போம் மக்களுடைய கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம் இந்த கோரிக்கையை ஒரு கட்சியினுடைய கோரிக்கையா இல்லாமல் பொதுமக்களின் கோரிக்கையாக இதை முன்வைக்கிறோம் அதிலும் குறிப்பாக தாய்மார்களின் கோரிக்கையாக அதை முன்வைக்கணுங்கிறது எங்களுடைய விருப்பம் இதற்கு எல்லா சக்திகளும் வந்து துணை தான் முடியும் யாரெல்லாம் மதுவை ஒழித்து நினைக்கிறாங்களோ எல்லாரும் கைகோக்கணும் எல்லாரும் கைகோத்தால் நிச்சயமாக அரசாங்கம் அதுக்குரிய கதிரை சொல்லும் தனிப்பட்ட முறையில் அது திருமாவளவன் குரல்னாக்கா திருமாவளவனுடைய விடுதலை சிறுத்தைகளின் குரல்னால் அது வந்து உடனே பதில் சொல்லணுங்கிற தேவை கூட இல்லாமல் போக்கலாம் இது மக்களுடைய குரல் அதனால் எல்லாரும் சேரும் இதே போன்ற திமுக தேர்தல் அடையில பல தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படுறோம் அதுக்கு எல்லாமே இதுக்காக இது போன்ற மது ஒழிப்பு குறித்து இது போன்ற தொடர்ந்து அது மாதிரி நிறைவேற்றப்படாத தேர்தல் வாக்குறுதி குறித்து நீங்கள் போராட்டம் குறித்து இந்த மாதிரி பார்ப்போம் இது ரொம்ப பர்னிங் இஷ்யூ இது ரொம்ப சென்சிட்டிவான இஷ்யூ நம்ம ஒவ்வொன்றா மற்ற விஷயங்கள அப்புறம் பேசுகிறோம் இது மது ஒழிப்புங்கிறது ரொம்ப முக்கியமான தான் நாங்கள் பார்க்குறோம் இன்னமும் வந்து கள்ளச்சாராய பழக்கம் இருக்குது குத்ராமங்கள் வரையிலும் போதை பொருள் பழக்கம் வந்துருச்சு பள்ளி மாணவர்கள் மத்தியில் இது பழகு இன்னைக்கு வந்து கடுமையாக போய்கிட்டு இருக்கு குறிப்பாக பெண் குழந்தைகளே இதற்கு இதற்கு இரையாக கூடிய நிலை உருவாகி இருக்கிறது பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் பெண்களுக்கு எதிரான கொடூரமான குற்றங்கள் படுகொலைகள் கூட்டு வன்புணர்வு இதுவெல்லாம் வந்து போதைக்கு அடிமையான தான் அதிகமாக நிகழ்ந்திருக்கிறது இன்னைக்கு நிர்பயா கேஸாக இருந்தாலும் சரி கொல்கத்தா மருத்துவ மாணவிக்கு எதிராக நடந்த அந்த கொடூரமான கொடூரமாக இருந்தாலும் சரி நடந்திருக்கிற பெரும்பாலான பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் கொடூரமான குற்றங்கள் இவை அனைத்தும் போதைக்கு அடிமையான இளைஞர்களாக தான் நிகழ்ந்திருக்கிறது ஆங்களாக தான் நிகழ்ந்துருக்கிறது இப்போ இன்னைக்கு வந்து நம்ம குடும்பத்தில் இல்லாமல் இருக்கலாம் நாளைக்கு நம்ம குடும்பத்தில் நடக்கலாம் யாருக்கும் இது நடக்கலாம் ஆகவே இது வந்து இருக்கிற கொடுமைகளிலேயே மிகவும் ஒரு ஒரு சைலண்ட் டிசாஸ்டர்னு இதை சொல்லலாம் ரொம்ப அமைதியாக நடந்துகிட்டு இருக்கிற ஒரு பெரும் பேரிடர் இது ஒரு அழிவு அது வாட்டி நடந்துகிட்டு இருக்குது அதில் என்னென்னா ஹியூமன் ரிசோர்ஸஸ் வந்து நிறைய சாய்ந்தாகுது அது எட்டு நாட்டுக்கு அரைஞ்சு வயசுல நேற்று வந்து ஒரு அம்மா அஞ்சு நாள் ஒரு அம்மா சொன்னாங்க பையன் ஒருத்தர் சின்ன சின்ன பையங்க பிடிக்கிறாங்க பொண்ணை கொட்ட பிள்ளைங்க பிடிக்கிறாங்க எனக்கு அதே வயதில்லாம் பதருது ஏன் எனக்கு நேர்ந்த மாதிரி நாளைக்கு இந்த குடும்பங்களை கூடாது நான் பதறேன் அப்பனை பார்த்து பிள்ளை பிடிக்கிறான் மாமாவை பார்த்து மச்சான் பிடிக்கிறான் அம்மாவை பார்த்து த மகள் பிடிக்கிறான்

தலைவர்கள் உட்காந்து பேசி தான் நாங்கள் யார் யாரை கூட்ட போறதுக்கு இன்னும் இருபது நாளில் இருக்குது பட் இன்னும் நாங்கள் அதை ரெண்டு நாளில் பேசி போகிறேன் மூன்று ஆண்டுகளாக தாமதம் கால தாமதங்கள் இல்லை கள்ளக்குறிச்சி கம்பளுக்கு பிறகு நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணோம் அறுபத்தொன்பது பேர் இறந்தாங்க அது அவ்வளப்போது பேசிகிட்டு இருக்கிற விஷயமா இருந்தாலும் அது ஒரு பெரிய ட்ராஜனி இல்லையா அறுபத்தொம்போது பேர் இறந்தது அன்றைக்கு நான் ரெண்டு நாள் அந்த காலத்தில் நின்றுங்க போது மக்கள்திருந்து எழுந்த கோரிக்கை அவன் சொன்ன முதல் வார்த்தையை அப்படி போனவொன்னே தலை அடிச்சிட்டு இந்த சாராய கடையெல்லாம் கொஞ்சம் மூட சொல்லுது தம்பி சாராய கடையெல்லாம் மூட சொல்லுங்க தம்பி தலையடிச்சுட்டாங்க ஜனங்களுடைய குரல் தான் இப்போ அவங்க வந்து கள்ளச்சாராயத்தை நிப்பாட்டுன்னு சொல்லலை அவங்க வந்து நாமெல்லாம் கள்ளச்சாராயத்தை பற்றி பேசுறோம் கள்ளச்சாராயம் குடிச்சதுனால தான் செத்தான் நல்ல சாராயம் குடிச்சா செத்துக்க மாட்டாங்கிற மாதிரியான டிபேட் தான் வந்து மற்றவங்க மத்தியில் போயிட்டு இருக்கு அரசியல் தளத்தில் போயிட்டு இருக்கு சாதாரண மக்கள் இந்த சாராய கடைகளை மூணு நாளே நாங்கள்லாம் நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு தான் இப்போ அவங்க சொன்னதை வச்சு நாங்கள் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் எடுக்கணும் சென்னையில் அந்த ஆர்ப்பாட்டத்துல செப்டம்பர் பதினேழு இந்த மாநாடு நடத்துறதா அறிவிச்சோம் செப்டம்பர் பதினேழு தந்தை பெரியாருடைய இடையில வந்து செஷன் வந்துச்சு பார்லிமெண்ட் செஷன் ஆகஸ்ட் பதிமூணு வரைக்கும் அந்த நேரம் எங்களுக்கு வேலையை செய்யறது கூட தயாரிப்பு வேலையை செய்யறது கூட ஒரு காலவாசில் இருக்கிறதுனால தள்ளி வச்சிருக்கோம் அக்டோபர் ரெண்டு இதுல வந்து மூன்று ஆண்டுகள் கடந்து பண்றவங்கிறதுனால இல்ல தொடர்ந்து பேசுற ஒரு விஷயம் தான் அப்ப அதிகம் கவனிக்கப்படல

ஒரு விஷயம் அதிமுகவும்ும் பங்கேற்குங்கள் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களோட கூட்டணிக்கு பேட்டி இதெல்லாம் பாத்தீங்கன்னா கூட்டணி மூணு பேர் நிறுத்திட்டாங்க எல்லாத்துக்கும் பதில் சொல்ற மாதிரி ஒரு கருத்து உங்களோட பதில் என்ன சார் நான் முதல்ல சொல்லிட்டேன் இத வந்து தேர்தல் அரசியலோடு கூட்டணி அரசியலோடு முடிச்சு போட வேண்டாம் அப்படி முடிச்சு போட்டா இதனுடைய நோக்கம் இந்த நோக்கத்தில் உள்ள தூய்மை களங்கமாகிறது நாங்கள் இது வந்து உண்மையிலேயே மதுவை ஒழிக்கக்கூடிய அனைத்து ஜனநாயக சக்திகளையும் ஒருங்கிணைக்க விரும்புகிறோம் மதுவை ஒழிக்க வேண்டும் என்று உடன்பாடு உள்ள கட்சிகள் என்று இந்த பட்டியலை நான் சொன்னேன் திமுகவுக்கும் உடன்பாடு உண்டு அண்ணா திமுகவுக்கும் உடன்பாடு உண்டு இடதுசாரிகளுக்கும் உடன்பாடு உண்டு எல்லோரும் ஒரே மேடையில் நிற்க வேண்டிய ஒரு பிரச்சனை இது அப்போ பத்திரிகையாளர்கள் கேட்டாங்க அதிமுகவும் பங்கேற்கலாம் அதுவும் ஒழிக்கிறதுக்காக என் கை கூடாது அதிமுகவோட ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக நாங்கள் திமுக கூட்டணியில் இருக்கும்போது அதிமுக சசிகலா நடராஜன் அவர்களோடும் பழ நெடுமாறன் அவர்களோடும் பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்களோடும் அந்த கூட்டணியில் உள்ள தலைவர்களோடு நான் கைகூர்த்தேன் அப்ப நான் திமுக கூட்டணியில தான் இருந்தோம் இந்த கூட்டணி இருக்கிறவங்களை வந்து தப்பா நினைப்பாங்க நாங்கிறது இல்லை அவங்க வந்து திமுக கூட்டணி இருக்கிறவங்கள சேர்த்துக்க கூடாதுன்னு தயங்கினாங்க நான் விடலை நான் ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக நான் நிற்கிறேன் எனக்கு கூட்டணி பெருசு இல்லை திமுக என்ன எப்படி நினைச்சாலும் பரவாயில்லை ஆனா நான் ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக உங்களோட நிக்கிறேன்னு அவங்க நான் நின்ன ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தேர்தல் வந்தப்ப நாங்க இருந்த கூட்டணியே தொடர்ந்தோம் அவ்வளவுதான் ஒரு கூட்டணி விட்டு நான் தாவல நாங்க ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஆறு உள்ளாட்சி தேர்தலில் இருந்து திமுக கூட்டணியில இருந்தோம் ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈழத்தமிழர் பிரச்சனை வந்த நேரத்தில் நான் தனியாபி உண்ணாவிரத போராட்டத்தில் இருந்தோம் நான் எல்லா கட்சியும் கூண்டு பார்த்தா யாரும் வரல உண்ணாவிரதம் இருப்போம் வாங்கன்னு பாமகவு கூட கடைசி ஒன்றும் போய் உட்கார்ந்து நாங்கள் கெஞ்சி பார்த்தோம் ஒரு கட்சிக்கு ஒருத்தர் உட்கார நம்ம உண்ணாவிரதம் சாகுமுறை உண்ணாவிரதம் யாருமே ஒத்துழைக்கலாம் எல்லாம் பொங்கல் முன்னாடி இருந்தாங்க நான் மட்டும் போய் சாகுமுறை உண்ணாவிரதம் இருந்தேன் நாலு நாள் தான் இருக்க முடிஞ்சது அதுக்கு பிறகு மருத்துவர் ராமதாசுடைய வேண்டுகோளை ஏற்று தான் நான் அந்த போராட்டத்தை முடிச்சேன் அதற்கு பிறகு அவங்க என்ன விட்டுட்டு ஏன்னா நான் திமுக கூட்டணி இருக்கிறேன்னு என்ன விட்டுட்டு அவங்க தனியாக ஆர்கனைஸ் ஆகி போனாங்க நான் சொன்ன ஈழத்தமிழர் பிரச்சனைகளை விடுதலை சிறுத்தைகள் வந்து தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறோம் எங்களுக்கு கூட்டணி முக்கியம் இல்லை தேர்தல் அரசியல் முக்கியம் இல்லை நான் அவங்களோட இணைந்து வேலை செய்வோம் நாங்களே இணைந்து வேலை செய்வோம் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் அவங்களோட இணைந்து போனோம் தேர்தல் நேரத்தில் நாங்கள் மறுபடியும் திமுக கூட்டணி அதே அதே கூட்டணி தான் இருந்தோம் அதே கூட்டணில் தொடங்கும் அந்த மாதிரி வந்து ஒரு கூட்டணியில் இருந்தா இன்னொரு கூட்டணி எடுக்கிற நல்ல பிரச்சனையில் பேசக்கூடாது கைகோக்க கூடாதுங்கிறதுலாம் வந்து தவறான ஒரு அனுபவம் அதனால நாங்க வந்து இந்த இந்த மது ஒழிப்புக்கு வந்து உண்மையிலேயே அதிமுக மது கடையில் மூடணும்னு நினைச்சா வரட்டும் மேடையில் பேசட்டும் அவரை எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபணம் கிடையாது பாமகவும் பாஜகவும் நாங்கள் வேண்டாம்னு சொல்றது காரணம் அடிப்படையிலே அவங்க வந்து ரொம்ப ஃபண்டமெண்டலிஸ்ட் அவங்க அவங்களுக்கு வந்து எந்த சூழலிலும் சாதியமும் மதத்தையும் விட முடியாது அவங்க எல்லாத்துலேயும் சாதியும் மதத்தையும் அரசியல் ஆதாயத்துக்கு பயன்படுத்தக்கூடியவர்கள் அப்பப்போ ப்ரூவ் பண்ணிட்டாங்க அதுல வந்து அவங்க ஒரு டெமோக்ராட்டிக்கா இல்லை அதனால நாங்கள் வந்து ஒரு ஒரு நிலையான முடிவா எடுத்துட்டோம் எந்த காலத்திலும் பாட்டாளி மக்கள் கட்சியோடும் பாரதிய ஜனதாவோடும் எங்களால் வந்து இணைந்து செயல்பட முடியாது ஒரு கட்டத்தில் பாமக இணைஞ்சோம் எங்களோட வந்து கடுமையான முரண் இருந்த காலத்திலும் கூட தமிழ் பாதுகாப்பு இயக்கத்தில் சேர்ந்து நாங்கள் வந்து கைகோர்த்து பயணித்து பார்த்தோம் ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் கூட்டணியில் இருந்து பார்த்தோம் ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் அவர் எதிர்பார்த்த பலன் கிடைக்கலன்ன உடனே அவருக்கு ஸ்டாண்டை மாத்திட்டார் உடனே மியூசிக்காவுக்கு எதிராக திருமாவளவனுக்கு எதிராக பேசினா தான் நம்ம சாதி சனத்து ஓட்டை வந்து பண்ண பண்ணும்போது அவர் ஒரு கணக்கு எடுத்து சோஷியல் இன்ஜினியரிங்கிற பேரில் மியூசிக்காவுக்கு எதிரான அரசியல் அவர் கைது எடுத்தார் எல்லாமே அவர் தான் சேர்ந்ததும் அவர் தான் விளங்கினதும் அவர் தான் எதிர்த்ததும் அவர் தான் நாங்கள் வந்து அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தோம் அப்போ அதில் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து ரிசல்ட் முப்பத்தி மூணு தொகுதியில் இன்னும் மூணு தொகுதி தான் ஜெயிச்சாங்க முப்பது தொகுதியில் தோத்து போயிட்டாங்க திமுக இசிகா பாமக நார்த்தில் இந்த மூணு கட்சி சேர்ந்தா போதும் ஸ்வீப் வரும்னு கணக்கு போட்டாங்க ஸ்வீப் வரல அதுக்கு வெவ்வேறு காரணங்கள் ஆனால் அவர் என்ன நினச்சிட்டாருனா இசிகாவோடு சேர்ந்ததுனால வன்னீர் ஓட்டு கிடைக்கல இல்லை அதனால இனிமேல் நம்ம ஈசிகாவோட சேரக்கூடாது மீசிக்காவை எதிர்த்தா தான் இனிமேல் நம்ம வந்து சொந்த சாதிவாத வார்த்தைகளை திரட்ட முடியும் அப்படின்னு கணக்கு போட்டு தான் தருமபுரியை வந்து டார்கெட் பண்ணி அடித்தாங்க வெறுப்பு அரசியலர் வச்சாங்க அது சோஷியல் இன்ஜினியரிங் அவங்க வந்து கை வார்த்தை பயன்படுத்தோம் இது அவங்க எடுத்த நிலைப்பாடு அதற்கு பிறகு நாங்க ஒரு முடிவு எடுத்தோம் அதுக்கு பிறகுதான் நாங்க எடுத்தோம் சேரக்கூடாதுலாம் இல்லை நாங்கள் சே முதல்ல உடன் இருந்தாலும் கூட தமிழ் பாதுகாப்புக்கு இயக்கத்துக்காக காசி அனந்தனையா வீரசந்தனையா கவிஞர் அறிவுமதி என்ன இவங்கெல்லாம் சேர்ந்து நாங்கள்லாம் ஒன்றா சேரணும் தம்பி சாதியெலாம் அப்போ நாங்க உடனே கை கொடுத்தோம் கை கொடுத்தோம் எல்லாத்தையும் மறந்துட்டு கை கொடுத்தோம் நாங்க ஒத்துழைப்பு கொடுத்தோம் நாங்க வந்து பல விஷயங்கள்லாம் விட்டுட்டு அரசியலுக்காக கை போட்டி நம்ம சேர வேண்டிய தேவை இருக்கு தமிழுக்காக தமிழர்களுக்காக ஆனா அவரு டக்குனு அடுத்து எலெக்ஷன் வந்தோடனே போட்டு வேற ஸ்டாண்ட் எடுத்துக்கிட்டாரு பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சி இது இது தொடர்பாக நாங்கள் எடுத்த முடிவில் எந்த காலத்திலும் எந்த சமரசமும் செய்து கொள்ள மாட்டோம் மற்ற யார் இந்த பிரச்சனைக்காக வந்தாலும் இது இந்த பிரச்சனைக்கான ஒரு ஒருங்கிணைவு அப்படின்னா நாங்க பாக்கிறோம்

இது நல்ல கேள்வி யாரு கேட்கல நீ கேட்டு அவரு அவருக்கும் பதில் வயசுல உடன்பாடு இருக்கா கட்டாயமா தமிழகத்துல இப்போ வந்து இருமொழி கொள்கைகள் வந்து ஒரு பெரிய சர்ச்சையா பேசப்பட்டு இது வரைக்குமே வந்து இருமொழி கொள்கைக்கு எதிராக வந்து மத்திய அரசு வந்து பல்வேறு கருத்துக்களை தெரிவிச்ச நிலையில இப்ப தமிழகத்துல பள்ளி கல்வித்துறை வந்து படு பாதாளத்துல போயிட்டு இருக்கு நிறைய விஷயங்களை நீங்களும் ஆய்வு பார்த்துட்டு கிடையாது மக்களுக்கு வந்து மாணவர்களுக்கு ஆசிரியர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது இந்த பணி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருக்கு இந்த நிலையில வந்து இன்னைக்கு மத்திய உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து தமிழகத்துல வந்து பள்ளிக்கல்வித்துறையும் உயர்கல்வித்துறையும் வந்து சிறப்பாக செயல்படுது அப்படின்னு ஒரு கருத்தை பதிவு பண்ணுங்க நீங்க எப்படி பாருங்க தமிழகத்தில் வந்து சிறந்து விளங்குறது கருத்து சிறந்து விளங்குகிறது ஒரு கருத்து சொல்லிட்டு சரியா செயற்காதுன்னு சொல்லிக்கலாம் ஆமா அவரு வந்து கரெக்ட் சொல்லிருக்காரு சார் அதை நீங்க எப்படி பாக்கறீங்க இப்ப எப்படி இருக்கு தமிழகத்துல பள்ளிக் கல்வித்துறையும் உயர் கல்வித்துறையும் எப்படி இருக்கு ஏன்னா இது வரைக்குமே இருமொழி கொள்கையில எது எதிர்பா வந்து ஒரு கருத்துக்களை பதிவிட்டு இருந்தாலே வந்து மத்திய மந்திரி இன்னைக்கு வந்து தமிழகத்துல வந்து கல்வித்துறை வந்து சிறந்து விளங்குதுன்னு ஒரு கருத்தை பதிவிட்டாரு இதை நீங்க எப்படி தான் திமுகவுடைய கொள்கை பகவர்களே பாராட்டுகிறார்கள் என்றால் சிறப்பாக இருக்கணும் கொள்கை எதிர்கள் பாஜக திமுகவினுடைய கொள்கை எதிரிகளே திமுக அரசின் நிர்வாகத்தை ஆட்சி நிர்வாகத்தை பள்ளி கல்வித்துறை உயர்கல்வித்துறை நிர்வாகத்தை பாராட்டுகிறார்கள் என்றால் சிறப்பாக இருக்கிறது என்றால் Hola, your dream vacation to Sri Lanka starts from rupees 24999 only. Edda Edma Tunda Pani na Milky Mist only Milky Mist. Minnambalam.com Tamilin முதல் மொபைல் பத்திரிகை